ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஐஸ்வர்யா வயிறை பார்த்துட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன ஐஸ்வர்யா வயிறு பெருசாகிட்டு இருக்கே, அப்போ வளகாப்பு வச்சிடலாமா அப்படின்னு பேசுகிறாங்க பாட்டி எல்லாருமே. ஆ வச்சிடலாம் அப்படின்னு பேசல. என்னம்மா சித்ராதேவி உன் மருமகளுக்கு வச்சிடலாமா அப்படிங்கிறாங்க. ஆ வச்சிடலாம் வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. என்னது ஐயோ நம்ம வாட்டுக்கு ஏதோ உளறிட்டோமே அப்படின்னுட்டு, ஆ இல்லை வளகாப்பு வச்சிடலான்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலை. இவளை எப்படியாவது ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா இப்படி ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சித்ராதேவி புலம்புறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா என்ன இது, இவங்க நமக்கு வளகாப்பு வரைக்கும் வந்துட்டாங்களே, இதை என்ன பண்ணலாம், ஏதாவது கற்பம் கலைஞ்சிருச்சுன்னு சொன்னாத்தே விடுவாங்க, இப்போ மாத்திரையை தின்னு பண்ணிடலாமா கலைஞ்சிருச்சுன்னு, ச்சே நம்ம தான் கற்பமே இல்லையே, அதை போட்டுட்டு சைடு எஃபெக்ட் ஏதாவது வந்துடும் அப்படின்னுட்டு என்ன பண்ணலாம், மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்து கற்பம் கலைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோமா, அதைத்தான் நம்ம அந்த இதை தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து உள்ளார வர்றாங்க. மகா என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் காணோம்ட்டு வெளியில் வர்றாரு. வெளில வந்து பார்த்தா கிச்சனில் கத்திரிக்காய் காய்கறிலாம் நறுக்கிட்டு இருக்காங்க. வந்து பேசுறதுக்கு சமாதானப்படுத்துறதுக்கு அப்படின்னு செருமுறாரு. ஆனால் இங்கே மகா என்ன பண்ணுறாங்க, அப்படி கண்டுக்காமல் இருக்காங்க. எல்லாம் நடிப்பு வந்து பாசமாக இருக்கிற மாதிரி வர்றது, அப்புறமா எழுதிடுறது கடவுள்கிட்ட நான் நடிக்கிறேன்ட்டு, இது எதுக்கு எனக்கு தெரியாது நினச்சிக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசுறதுக்கு வர்றாரு. நீங்கள் பேச வரீன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு மகா நினச்சிக்கிறாங்க. ஃப்ரிட்ஜை திறக்கிறாரு சூர்யா. என்னது இவ பேசவே மாட்டேங்கிறாளே, இன்னும் நம்ம மேலே கோமா இருக்காரா, அப்படி இருக்காளா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜை திறந்து எதை எடுக்கிறாங்க, தண்ணி எடுக்கிறாங்க, குடிக்கிறாங்க, வைக்கிறாங்க. அப்படி பேச முடியாமல் தவிக்கிறாரு. உடனே மகா ஒரு ஐடியா போடுறாங்க. டக்குன்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க, யாரோ ஃப்ரெண்டுக்கு பேசுகிற மாதிரி. ஆ சொல்லுடி நல்லா இருக்கியா அப்படின்ட்டு. என்னது பிரச்சனையா, என்னடி இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மகாவா சூர்யா பார்க்குறாரு, என்ன அப்படின்ட்டு. ஏன் நீ ஏன்டி அதுக்கெல்லாம் பயப்படுற, இதெல்லாம் பார்க்காத, உன் புருஷனாக இருந்தானே யாராக இருந்தானே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு உடனே டக்குன்னு அவருக்கு கை நடுங்கிறது, புறையேறிடுது. என்ன இது போட்டு தள்ளுங்கிறாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாரு உன் மேலே தப்பு இல்லைல்ல, என்ன பண்ணுறாரு, பொய் தானே சொன்னோங்கிறாரா, உன் மேலே உண்மையான பாசம் இல்லாமல் பொய்யா நடிச்சிட்டு வந்திருக்காரா, நான் உண்மையாக நம்புகிறேன், நான் உன் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு நடிக்கிறாரா, என்னடி நீ சொல்கிற, இந்த மாதிரிலாம் பொய்யா நடிக்கிறவங்களுக்கு மத்தியில் உயிரோட இருக்கக்கூடாது, விஷம் வச்சிருடி அதுதான் நல்லது அப்படிங்கிறாங்க. மகா ஒன்றொன்னா பிட்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. சூர்யா கதி கலங்கு போகிறாங்க. என்ன இவ விட்டா ஆளை கொன்ற சொல்லிடுறாளே, இப்படி நமக்கு அப்படித்தான் செய்வாளா அப்படின்னு கொலை நடுங்கி போகிறாரு. ஐயோ ஆளை விடுறா சாமி அப்படிங்கிற மாதிரி பயந்து போகிறாங்க. மகா அப்படியே ரவக்குன்னு சிரிச்சிடுறாங்க. அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க இருடி என் புருஷன்ட்ட கேட்குறேன், ஏங்க என் ஃப்ரெண்டோட புருஷன் நடிச்சிருக்கான் உண்மையான பாசம் இருக்க மாதிரி, என்ன பண்ணலாம் அவனை அப்படின்னா, போனால் போதும் மன்னிச்சு விட்டுருங்க மகா அப்படிங்கிறாங்க. என்னது மன்னிக்கிறதா, அவனை எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்னு கோவமாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்களா. ஐயோ மன்னிக்க வேணாமா, மன்னிக்க வேணாம், அவனை மன்னிக்கவே வேணாம் அப்படிங்கிறாங்க. கேட்டியாடி என் புருஷன் அவனை மன்னிக்கவே கூடாதுன்ட்டாரு, அதனால அவனை போட்டு தள்ளு அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு கொலை நடுங்கி போகிறாங்க சூர்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.